அனைவருக்கும் வணக்கம். இது கருவேப்பிலையில் ஒரு தொக்கு தொக்கு பொடிங்க. ஏன்னா பொடினா நான் பவுட்ரு மாதிரி இருக்கிறதால தொக்கு பொடி அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் நிறைய புளி வச்சு சேர்த்து இடித்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஒன்றோட ஒன்று பின்னிகிட்ருக்கும். அதனால் அதுக்கு தொக்குன்னு பேர். பட் நான் வந்து அந்தளவுக்கு எனக்கு புளி சேர்க்க முடியாது அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக தான் புளி சேர்த்து அதுக்கு தகுந்தாப்புல நம்ம காரம் போட்டுக்கலாம். ஏன்னா புளி அதிகமாக போட்டால் காரமும் அதிகமாக சேர்க்கணும். இப்போ எங்களுக்கு காரமும் அதிகமாக சாப்பிட மாட்டோம் அப்படிங்கிறதால நான் இந்த மாதிரி உதிரியாக தாங்க இருக்கும். இது இடிக்கும்போது கொஞ்சம் ஜூஸியாக இருந்துச்சு, லைட்டாக ஈரம் இருந்தது. இப்போ வந்து ஈரம்னா என்னென்னா அந்த புளியோட ஈரம். இப்போ வந்து அது ட்ரையாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒன் இயர் கிட்ட ஆயிடுச்சுங்க. நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் ஒரு ஆறு மாதம் போல் வெளியில் வச்சுருந்தேன். அப்புறம் சரி காலி ஆகலை அப்படிங்கிறதால ஃப்ரிட்ஜுக்குள்ளே தூக்கி வச்சுட்டேன். ஆனால் அதுக்குள்ளே இது கலர் மாறிடுச்சு. பட் டேஸ்ட்டும் அந்த கருவேப்பிலையோட வாசமும் அப்படியே தாங்க இருக்கும். இது பழைய பொடி. இப்போ கருவேப்பிலை தொக்கு பொடி எப்படி செய்யணும் அப்படின்னா, நமக்கு தேவையான அளவுக்கு கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலையும் எடுத்துக்கலாங்க. நிழல் காய்ச்சலில் காஞ்சது நான் ரெண்டுமே வச்சுருக்கிறேன். அதுவும் ஒரு பத்து இருபது கொத்து இருக்கும், இதுவும் ஒரு பத்து இருபது கொத்து உருவி வச்சுருக்கிறேன். ஈரமாக இருக்கிறது, இப்போ பச்சை பச்சையாக இருக்கிற கருவேப்பிலை. இதுக்கு காரம் நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் வந்து இந்த வத்தல் வந்து கலர் வத்தல் வந்து புதுசு, இந்த கொஞ்சம் டல்லாக இருக்கிறது பழைய வத்தல், அது கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும். இப்போ ரெண்டு வத்தல் வச்சுருக்கேன்னா எனக்கு இவ்வளோ காரம் தேவைப்படாதுங்க. உப்பு வச்சுருக்கேன். இந்த நாலே பொருள் தாங்க, புளி, மிளகா வத்தல், உப்பு, கருவேப்பிலை. நான் ரெண்டு வெரைட்டியில் வச்சுருக்கிறேன். ஏன்னா பச்சை கருவேப்பிலை எனக்கு கம்மியாக இருக்குன்னு. இப்போ பச்சை கருவேப்பிலையில் தான் இடிப்பாங்க. அதே மாதிரி நல்லா க நிழல் காய்ச்சலில் காய வச்சிடணும், அலசிட்டு காய வச்சிடணும். அந்த ஈரம் இல்லாமல் இருக்கிறப்ப சீக்கிரமாக நம்ம வறுபட்டுரும். இப்போ நல்லெண்ணெய் வச்சுங்க நல்லா அந்த மிளகா வத்தலை மொதல் வறுத்துட்டு புளியையும் வறுத்து எடுத்துட்டேன். அதுக்கு பிறகு இந்த பச்சை கருவேப்பிலையை தான் மொதல் போடுறேன். இது பார்க்கறதுக்கு கம்மியாக இருக்குங்க. இது ஒரு இருபத்தஞ்சி கொத்தாவது இருக்கும். ஏன்னா தண்ணியில் போட்டதும் எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிடுச்சு. இப்போ சட்டிலே அப்படியே ஃப்ளேம் ரொம்ப கம்மியாக வச்சுக்கிட்டு நல்லா வறு வறுத்துடணுங்க. கருகக்கூடாது. எல்லாத்தையுமே உதிரி உதிரியாக நம்ம வச்சிடணும். இப்போ பார்த்தா கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் முடிஞ்சதும் பார்த்திங்கன்னா சட்டி ஃபுல்லாக வந்திருக்கும், முக்கால்வாசிக்கு வந்திருக்கும். இது வந்து இதில் ஈரமே இல்லை, அதில் ஈரம் இருக்குது. அந்த ஈரமான கருவேப்பிலை தான் வறுபட்டு சட்டி நிரம்ப வரும் பாருங்கள். முக்கால்வாசி சட்டிக்கு வந்துடும் பாருங்கள். இப்போ இதை நல்லா எண்ணெயில் தாங்க, நல்லெண்ணெயில் தான் வறுக்கணும். இது வந்து நான் கட் பண்ணி போட்டுட்டேன் சிசரால். ஏன்னா அந்த காம்புலேயும் உனக்கு உங்களுக்கு மருத்துவ குணம் இருக்குது அப்படிங்கிறதால. இந்த ரெண்டு வத்தலில் வந்து இந்த கலர் கம்மியாக உள்ளது பழைய வத்தலுங்க. நான் பழைய புளி, பழைய வத்தல் இதெல்லாம் கொஞ்சம் வச்சுருப்பேன். அதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறது. இந்த புளியையும் நெ எண்ணெயிலே வறுத்துட்டேன். இப்போ ரெண்டுமே நான் போட போகிறதில்ல, ஒரு வத்தல் தான் போடுவேன். காரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாங்க. இந்த உப்பையுமே நம்ம இந்த எண்ணெயிலே போட்டு கிளறிடலாங்க. எல்லாமே கிளறிடணும், ஆனால் ஈரமே இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், எல்லாமே ஈரம் இல்லாமல் ட்ரை ஆகிடுச்சு. இப்போ சட்டிக்கு முக்கால்வாசிக்கு வந்துருச்சு பார்த்திங்களா? இந்த மாதிரி வறுத்ததுங்க ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் எல்லாத்தையுமே போட்டுடலாம். நான் ஒரு வத்தலை எடுத்து வெளியில் வச்சுட்டு பவுட்ரு அரைக்கிறேங்க. இப்போ இது நம்ம கம்மியாக தான் உங்களுக்கு செஞ்சுருக்கிறேன். நல்லா நிறைய போட்டு அரைச்சோம்னா நல்லா அரைஞ்சிரும். இப்போ கொஞ்சம் குறை குறைன்னு இருக்குது. ஆனால் இப்படி இருந்தாலுமே நம்ம வந்து அடுத்தது நம்ம துவையலுக்கெல்லாம் எடுக்கிறப்ப இதை வச்சு அரைச்சிக்கலாம். ரசத்துக்கு போட்டுக்கலாம், புளிக்குழம்புக்கு போட்டுக்கலாம். கருவேப்பிலை இல்லாத நேரங்களெல்லாம் இந்த பொடியை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ புளி கம்மியாக வச்சுருக்கிறதால எல்லாத்துக்குமே நான் போட்டுக்குவேன். நிறைய புளியும் உப்பும் நிறைய வச்சிட்டோம்னா நிறைய இடத்துக்கு நம்ம எடுத்துக்க முடியாது. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது வந்து புது பொடியும் வச்சுருக்கிறேங்க. போன வருஷம் அரைச்ச அந்த பொடியும் வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது அந்த பொடியும் வச்சுருக்கேன். பட் அதுவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இது இந்த தயிர் சாதம் பருப்புக்கெலாம் அப்படியே சும்மா தொட்டு சாப்பிட்லாங்க. இதை சாப்பாடு வச்சுக்கிட்டு இதை வாயில் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த உரப்பு புளிப்பு அந்த கருவேப்பிலையோட வாசம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பொடியில் தாங்க இன்றைக்கி ஒரு நான் சாதம் கிளற போகிறேன். அதுவும் வந்து பட்டை தீட்டாத அரிசி, அதாவது பாலிஷ் பண்ணாத அரிசி. முன்னாடிலாம் அந்த காலத்தில் கைக்குத்தல் அரிசின்னு செய்வாங்கங்க. அதுக்கு பிறகு வீட்டிலே நெல்லெல்லாம் வேக வச்சு மாடியில் காய வச்சுட்டு அப்புறம் மிஷினில் ரைஸ் மில்லில் கொடுத்து அரிசியாக்கி கொண்டு வருவாங்க. அதெல்லாம் பாலிஷ் பண்ணாமல் இருக்கும். அந்த மாதிரி உள்ள அரிசி தான் நமக்கு நல்லா சத்து அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நமக்கு வந்து எல்லாமே நம்ம கடையில் பாலிஷ்டு அரிசியாக வாங்கிடுறோம். இப்போ நான் அந்த புது இந்த இருக்குது பார்த்திங்களா ஃப்ரெஷ்ஷான பவுடரில் தான் நான் வந்து இன்றைக்கி கருவேப்பிலை பொடி சாதம் செய்ய போகிறேன். இதில் கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு எந்த பருப்புமே இருக்காது. ஏன்னா நம்ம ரொம்ப நாளைக்கு வச்சுக்கோம்னா அந்த பருப்பு வகைகள்லாம் சேர்க்கக்கூடாது. நாலே நாலு பொருள் மட்டும்தான் போட்டு இடிக்கணும். இன்றைக்கி அந்த பாலிஷ் பண்ணாத அரிசியில் தான் நான் லெமன் சாதமும், இந்த லெமன் சாதம் எல்லாருக்குமே தெரியும், ஜூஸ் தாளித்து விட்டு நம்ம கிளற வேண்டியதான். இந்த கருவேப்பிலை பொடி சாதமும் நல்லா ஆற வச்சுட்டுங்க. அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வத்தல், கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாம் தாளித்து கொட்டி ஒரு கலர் கலரி விட்டுட்டு இப்போ ஃப்ரெஷ்ஷாக இடிச்சிருக்கோம் பார்த்திங்களா, இந்த பவுட்ரு தான் நான் போடுறேன். இப்போ நம்ம வறுத்து ஆற வச்சிருந்தோம் பார்த்திங்களா, அதை தான் பவுட்ராக அரைச்சி நல்லா ஃபைன் ஃபைனாக அரைச்சிடலாங்க. கம்மியாக இருந்தாலும் நிறைய தடவை ஓட்டினீங்கன்னா ஃபைன் பவுட்ராக வந்துடும். அரைச்சிட்டு கடைசியில் கொஞ்சம் கிளறி விட்டுட்டு அந்த நெய் போட்டு தான் தாளிச்சிருக்கிறேன். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஃபைனலாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த சாதம் வந்து உண்மையிலேயே செஞ்சு பாருங்கள். அதுவும் நாட்டு கருவேப்பிலையாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை வறுக்கும் போதே ஒரு மணம் வரும். அந்த இதில் இந்த இப்போ ரெண்டு சாதமும் வச்சுருக்கிறேன். இதுக்கு நீங்கள் என்ன சைட் டிஷ் வேணாலும் வச்சுக்கலாம். இது உண்மையிலேயே இது வந்து ரொம்ப ஆரோக்கியமான சமையல் தான் சொல்லணுங்க. ஏன்னா கருவேப்பிலை பொடி, அடுத்தது லெமன் சாதம், அதுவும் பாலிஷ் பண்ணாத அரிசி, பட்டை தீட்டாத அரிசின்னு சொல்லியிருக்கோம் பார்த்திங்களா, அந்த அரிசியில் தான் செஞ்சுருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அரிசி வேணால் கொஞ்சம் குண்டாக இருக்குமே ஒழிய மற்றபடி சாதத்துக்கு ருசி இருக்கும். அந்த பொடியும் அவ்வளோ ஒரு அருமையான பொடி. இந்த பொடியை எல்லா வகையிலுமே நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.